ஃப்ரீ பர்மிட் கொடுத்த திமுக அரசே ஒழிக ஒழிக.
திமுக அரசுக்கு எதிராக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்று கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்.
செண்பகவல்லி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரம் இல்லை. செண்பகவல்லி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரம் இல்லை. சிவப்பு கம்பளம் விரிக்க மட்டும் நேரம் இருக்கா? சிவப்பு கம்பளம் விரிக்க மட்டும் நேரம் இருக்கா? தமிழக மலைகள் எல்லாம் குடைந்து கொண்டிருக்கும் கேரள அரசுக்கு, தமிழக மலைகள் எல்லாம் குடைந்து கொண்டிருக்கும் கேரள அரசுக்கு ஃப்ரீ பர்மிட் கொடுத்த திமுக அரசே ஒழிக ஒழிக. ஃப்ரீ பர்மிட் கொடுத்த திமுக அரசே ஒழிக ஒழிக. தமிழகமெல்லாம் வெள்ளம் போல் சாராயம் ஓடுகிறது. தமிழகமெல்லாம் வெள்ளம் போல் சாராயம் ஓடுகிறது. காவிரி ஆறும் மணலால் வாடுகிறது. காவிரி ஆறும் மணலால் வாடுகிறது. மேகதாது அணை கட்ட தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை என்று பேசிய, மேகதாது அணை கட்ட தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை என்று பேசிய டி.கே. சிவகுமாருக்கு சிவப்பு கம்பளம் பிரித்த தமிழக அரசே ஒழிக ஒழிக.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.